போன தாத்தா திரும்பி வர்றாரு. பெரிய பண முதலைகள், மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கிற ஊழல்வாதிகளை இந்த உணர்வுபூர்வமான ஒன்றுதலுங்கிறது இந்த படத்தில் இருக்கா அப்படின்றது தான் இந்த கே பெரிய கேள்வி. நான் இதை வந்து அவுடேட்டடு அல்லது காலத்துக்கு பொருந்தாது அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னென்னா அதை வந்து இன்னும் சுவாரஸ்யமாக நம்மளை வந்து அப்படி கட்டி போடுற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் மிஸ் ஆகிடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது எனக்கு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் s Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
மிகுந்த வரவேற்பு, அதிகபட்ச பொருட்செலவு, அப்புறம் வந்து பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன், ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்த இந்தியன் டூ வந்து வெளிவந்துட்டு அந்த படத்தை பார்த்துட்டு இங்கே வந்திருக்கீங்க.
எதிர்பார்ப்பு, ஆமாம், பார்த்த கையோடு வந்திருக்கு.
உங்களுக்கு முதல் பார்வை, அந்த அனுபவம் அது எப்படி இருந்தது?
இது வந்து ஒரு இருபது இருபத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு வர்ற ஒரு தொடர்ச்சி. இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே வந்த ஒரு படத்துக்கு அன்னைக்கு இருந்த இந்த சூழல் வேறு, அன்னைக்கு இருந்த அரசியல் நிலைமை எல்லாமே வேறு. அந்த சூழலில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படத்தோட தொடர்ச்சி வந்து இரண்டு த கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை கடந்துருச்சு. அதன் பிறகு வந்து இப்போ அதனுடைய தொடர்ச்சி எக்ஸாக்டாக அதோட தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் வந்து கமல்ஹாசன் அந்த தன்னுடைய சொந்த மகனையே வந்து கொலை பண்ணிவிட்டு அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவார். அதாவது ஹாங்காங் போயிடுவார். ஹாங்காங்லேருந்து ஃபோன் பேசுகிற மாதிரி தான் படம் முடியும். ஸோ அதனால் வந்து இந்த படத்தை வந்து அந்த அந்த கமல் இந்தியன் தாத்தா ஹாங்காங்க்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு தீவு, தைவானோட தலைநகரம் தைப்பே, தைப்பேயிலிருந்து எங்கள் திருப்பி வந்து இந்தியாவுக்கு திரும்ப வந்து இந்தியாவில் இருக்கிற அந்த ஊழல் பெருச்சாளிகளெல்லாம் ஒழிச்சு கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை இது.
தைப்பைய ஏதோ ஒரு நகரம்,
ஒரே ஒரு ஒன் லைனில் அவ்வளோதான் அந்த கதை. போன தாத்தா திரும்பி வர்றாரு, பெரிய பண முதலைகள், மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கிற ஊழல்வாதிகளை போட்டு தள்ளுறாரு அப்படிங்கிற கதை.
கம்பேக் இந்தியன்.
ஆமாம், கம்பேக் இண்டியன் அப்படின்ற மாதிரி கதை. அது கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. அதே போல் அடுத்த பார்ட்டுக்கான இந்தியன் த்ரீக்கான ஒரு லீடும் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. இது ஒட்டு மொத்தமாக வந்து எப்படின்னா படம் வந்து அதோட மேக்கிங்கு, விஷுவல்ஸு, அந்த கிராண்டியூரு, பிரம்மாண்டம், இதெல்லாம் வந்து நம்ம ஆச்சரியமாக பேசலாம். ஆனால் வந்து அந்த ஒரு உணர்வுபூர்வமாக இந்த படம் நமக்குள்ளே ஒன்றுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது.
இல்லை, பொதுவாக எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்களே, இமோஷனல் கனெக்ட் அப்படிம்பாங்க.
அதான் அதான் அதுதான் இந்த உணர்வுபூர்வமான ஒன்றுதலுங்கிறது இந்த படத்தில் இருக்கா அப்படின்றது தான் இந்த கே பெரிய கேள்வி.
அந்த வேர்டு வந்து மிஸ் ஆகிறது.
படம் பார்த்த எல்லாருமே கேட்குற கேள்வி அது. இந்த படத்தில் வந்து அந்த உணர்வு ரீதியான அந்த ஒன்றுதல்ன்றது ஒரு இரண்டு காட்சிகள் இருந்தது. அது என்னென்னா, சமுத்திரக்கனி சித்தார்த்து, சித்தார்த்தோட அம்மாவாக வருகிற அந்த அவங்க அந்த உறவுகளுக்குள்ளே நடக்கிற அந்த நிகழ்ச்சியான ஒரு இரண்டு சம்பவங்கள் சொல்லும்போது வந்து லைட்டாக வந்து கண் கலங்குற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது அங்கே. அந்த உணர்வு இருந்தது. மற்றபடி வந்து நான் இதை வந்து அவுடேட்டடு அல்லது காலத்துக்கு பொருந்தாது அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சங்கரே வந்து அதை புரிஞ்சிருக்காரு. அதனால தான் படத்தில் பல இடங்களில் வசனமாக வச்சுருக்காரு. அன்னைக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஊழல் இருந்தது. இன்றைக்கி வந்து லட்சம் கோடி ரூபாயில் போயிடுச்சுன்னு கமல் சொல்லுவார். அந்த ஒரு வசனமே வரும். ஸோ அது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. என்னென்னா அதை வந்து இன்னும் சுவாரஸ்யமாக நம்மளை வந்து அப்படி கட்டி போடுற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் மிஸ் ஆகிடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது எனக்கு.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஊழல் வந்து பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது, அந்த இடத்த தாண்டிட்டு இல்லை இந்த கரப்ஷனுங்கிறது.
அதை தாண்டி எங்கேயோ போயிடுச்சு இப்போ.
இந்த இந்த படத்தில் வந்து அது மாதிரியான ஒரு கரப்ஷன் தான் காட்டுறாங்க.
ஆமாம், இன்னும்
இன்னும் நுட்பமாக ஒரு ஊழல் இருக்குது.
ஆமாம் இன்னும் வந்து நோட்டுகளை பரிவர்த்தனை பண்ணுற அந்த ஊழலில் தான் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை தாண்டி பெரிய அளவுக்கு போயிடுச்சு. அது பெரிய அளவுக்கு கண்ணுக்கே தெரியாமல் பணம் பரிமாறுறதெல்லாம் நடக்குது. நம்ம பார்க்க நம்ம புலனுக்கு தெரியாமையே வந்து லஞ்சம் மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது. அந்த பார்ட்டை வந்து அவர் டச் பண்ணியிருந்தாருன்னா இந்த படம் இன்னும் அப்டேட்டடாக இருந்திருக்கும்.
இப்போ கமலோடைய அந்த பங்களிப்பு இருக்குல்ல, நடிப்பு, அதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
கமல் வந்து அவர் அதான் சொல்கிறேன், நான் பலமுறை சொல்கிறது தான், சக்கரை தித்திப்பாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி கமல் நடிப்பை பற்றி பேசுறது. கமல் வந்து நடிப்பில் உண்மையிலேயே அவர் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. எனக்கு இதில் ஒரு உறுத்தல் என்னென்னா, அந்த இந்தியன் ஒரிஜினல் இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு மேக்கப் போட்டாங்கல்ல, அந்த மேக்கப் பிரமாதமாக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். நமக்கு ஈஸியாக வந்து அது இப்போ மேக்கப்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அவருக்கும் சுகன்யாவுக்கும் போட்டு நிற்பாங்க. இது சுகன்யாவான்னு ரெகக்னைஸ் பண்ணவே ரொம்ப நேரமாச்சு. அதே போல் kamal haasan ஓகே ரை, அவர் வந்து ரொம்ப இளமையில் இருந்தார் அந்த டைமு, அந்த முதுமையான கெட்டப்பு. ஆனால் வந்து அது அந்த இளமையான கமல் தான் இவர் அப்படின்னு சொல்லி நம்பவே முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் பக்கம் பக்கம் நிற்பாங்க, அந்த அளவுக்கு இருந்தது அந்த மேக்கப்பு. இந்த படத்தில் வந்து மேக்கப் கொஞ்சம் வந்து அவருக்கு இன்னும் பர்ஃபெக்டாக இல்லையோ அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம். அது எனக்கு தான் தோணுதா இல்லை எல்லாருக்கும் தோணுதா தெரில. ஏன்னா என்னதான் வந்து அவர் வயசு முப்பது வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, வயசான கமலா வராருன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த மேக்கப்பில் இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷன்
இல்லை, இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பில் முன்னாடி வந்து ரொம்ப திக்காக இருக்கும் அப்படிம்பாங்க, இப்போ தின்னு ரொம்ப மெலிதாக வந்திருக்குங்கிறது அது ஒரு காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம், ஒருவேளை
அதோட மாடர்னிட்டி கூட அதை வந்து அந்த ரியாலிட்டியை கொடுக்காம தவறுதோன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம் இருக்கலாம்.
அப்புறம் அனிருத் வந்து இசை, அனிருத் இசை, அப்புறம் ரவிவர்மனோட ஒளிப்பதிவு, அப்புறம் முத்துராஜோட கலை இயக்கம், இந்த மூணு பற்றி நம்ம பேசி ஆகணும். அனிருத் வந்து அந்த இந்தியன் ஒன்ல இருக்கிற ஒரு ஒரு இதையே டியூனியே பயன்படுத்துகிறாரு
ஆமாம், ஏன்னா அதுதான் வந்து அதை நம்ம அதை கூட ஒன்றை வைக்கும்.
கனெக்ட் பண்ணுறதுக்காக.
ஏன்னா அந்த அந்த கப்பலேறி போயாச்சு பாட்டில் வர்ற ஒரு ஹம்மிங் தான் அது. அந்த ஹம் தான் வந்து படத்தில் பெரும்பகுதியில் வந்து அந்த உணர்வுபூர்வமான காட்சிகளுக்கெல்லாம் வந்து அதைத்தான் பயன்படுத்தியிருக்காரு. அது தவறு ஒன்றும் இல்லை, ஏன்னா இதே படத்தோட தொடர்ச்சி தான் அது. அதே நேரம் அந்த இசையமைப்பாளர்கிட்டையும் வந்து அவர் பர்மிஷன் வாங்கியிருக்காரு. சங்கரை வந்து அதை சொல்லி தான் வந்து பயன்படுத்த வச்சுருப்பாங்க. அது ஒரு பெரிய உறுத்தலாக தெரில, நல்லா இருக்குது எனக்கு. நான் வந்து தனியாக ஆல்பம் கேட்கும்போது நானே பேசியிருக்கோம்.
இல்லை, நல்லா தான் இருக்குது அது. நீங்கள் உறுத்தலாக இல்லை அது.
இல்லை, இன்னொன்று நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். தனியாக வந்து இந்த படத்தோட பாடல்களை கேட்கும்போது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கல தான். நானும் சொன்னேன், படத்தோடு பார்க்கும்போது ஒரு அது பெருசாக நமக்கு பிடிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அது போல் படத்தில் பார்க்கும்போது வந்து அந்த இரண்டு பாடல்கள் நல்லா இருந்தது. அதே போல் இந்த தாத்தா வராரு பாட்டு கூட தனியாக கேட்கும்போது ஏதோ சின்ன பையன் பாடுற மாதிரி இருந்தது. பட் படத்தில் அந்த காட்சிக்கு அது கரெக்டாக பொருத்தமாக இருந்தது. குறிப்பாக அந்த மாடலிங், அந்த கேலண்டர் சாங் இருக்க, அதை ஷூட் பண்ண விதம், அதுக்கான அந்த சாங்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் இவர் ஏற்கனவே சங்கர் அதெல்லாம் பண்ணிட்டார். நீங்கள் ஐ படத்தில் பார்த்தா இதை விட பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பார்.
இந்த ஒரு சாங் மட்டும் ரெகுலராக வர்றது மாதிரியே தோணுது. அந்த அந்த இந்தியன் கம்பேக் இந்தியன் அது வந்து என்னென்னா அவர் சங்கர் படங்களே உள்ள ஒரு இயல்பு மாதிரி இருக்கு.
அந்த குரூப்பாக மேசிவாக நிற்கிறது. ஆக்சுவலாக அவர் வந்து அந்த பாட்டு, அதாவது பாய்ஸில் ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த சாங்கே வந்து என்னென்னா அவர் மைக்கேல் ஜாக்சனோட சாங்கை பார்த்து வந்து இன்ஸ்பயர் ஆகி எடுத்தது தான் அது.
ஆமாம் ஆமாம், அதுவும் மைக்கேல் ஜாக்சன் அந்த ட்ரம் அடிச்சுட்டு பாடுறது இருக்கும்.
மைக்கேல் ஜாக்சன் தான், மைக்கேல் ஜாக்சன் அப்படியே வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டை பார்த்து தான் இவருக்கு இன்ஸ்பயர் ஆச்சு. அதே போல் மியூசிக் கூட வந்து அதை அப்படியே வந்து ஒட்டி தான் ரகுமான் பண்ணியிருப்பார் அந்த பாய்ஸ் படத்தில். அதன் பிறகும் வந்து சில படங்கள்ல அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணார் சங்கர். இந்த படத்துலையும் வந்து அதை தொடர்றார்.
இன்னொரு விஷயம் வந்து ரவிவர்மனோட ஒளிப்பதிவு ஒரு மாதிரி ஸ்டன்னிங்கான ஒரு.
நிச்சயமாக ரொம்ப, அதை நான் சொன்னேன், அந்த மாடலிங் சாங்லலாம் வந்து வேற ஒரு ரேஞ்சுக்கு போயிடுச்சு ஒளிப்பதிவுன்றதெல்லாம். அப்படி எது கடல் எது, தண்ணி எது, தரை எது, ஆகாயம் எது, இப்படியெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்குள்ளே வந்து அந்த காட்சி வந்து ஒரு மாயாஜாலம் மாதிரி போகுது. நல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார் ரவிவர்மன். வந்து கேட்கவே வேணாம், அவரோட ஒளிப்பதிவு வந்து உண்மையிலே வந்து வர்ணனைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு வேலை அவர் பண்ணுறதெல்லாம்.
சங்கர் இந்த படத்தில் எதை தவற விட்டுருக்காரு, எதை வந்து ப்ளஸ்ஸாக நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு இதில் அவர் தவற விட்டது என்னென்னா, ஒரு ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதை. அந்த திரைக்கதை வந்து இந்த படத்தில் மிஸ்ஸிங். அதுதான் அவர் அடிக்கடி அவர் ஃபீல் பண்ணுறதை வந்து நாமும் சொ பலமுறை சொல்லியிருக்கோம். சுஜாதா மாதிரி ஒரு ஆளுமை கூட இருந்திருந்தால் அந்த இது வந்து கண்டிப்பாக வந்திருக்காது. இப்போ நீங்கள் ஏன் இந்தியனை வந்து இவ்வளோ தூரம் இப்போ வரைக்கும் நினைவுபடுத்தி பேசுகிறோம், இந்தியன் காட்சிகளை வந்து நினைவுபடுத்துகிறோம். இந்த படத்திலே கூட பார்த்தீங்கன்னா கவுண்டமணியோட காட்சி வந்து அந்த வசனமாக வரும்.
பயன்படுத்துகிறாங்க.
ஏன்னா அது முழுக்க முழுக்க சுஜாதான்ற ஒருத்தர் உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணது, எழுதுனது. அந்த ஸ்கிரிப்டில் அவருக்கு அவ்வளோ பங்கு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளால் அதை மறக்க முடியல. முதல்வனை ஏன் நம்ம மறக்க முடியல? அதனால தான் அந்த மாதிரியான ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து இந்த படத்தில் மிஸ்ஸிங். காட்சிகளாக பார்த்து பார்த்து இது பிரம்மாண்டமாக இருக்குது, அது பிரம்மாண்டம் இருக்குது, செட்டு அரு அருமையாக இருக்குது, அல்லது கேமரா ஒர்க்கு சூப்பராக இருக்குது, இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது எதுன்னா அந்த ஒரு ஒரு சுவையான சுவாரஸ்யமான திரைக்கதை தான்.
இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஒரு மெல்லிய நகைச்சுவை இந்த படத்தில் இல்லை.
இல்லை,
வார்த்தை விளையாட்டாக இருக்கே தவிர நம்ம பார்த்து அப்படியே மனம் மனம் மகிழ்ந்து சிரிக்கிறது மாதிரி ஒரு விஷயம்ல ஒரு காட்சியை வந்து அவங்க
ஆமாம், சங்கர் படங்களில் பெரும்பாலும் அது இருக்கும். அந்த ஒரு மென்மையான ஒரு நகைச்சுவைன்றது படம் முழுக்க இழையோடும். அதை நம்ம இப்போ இதில் வந்து அதுவும் இல்லை. அதே போல் வந்து இந்த ஒரு இந்தியனா வா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே வந்து தாத்தா வந்துடுறாரு. திருப்பி போன்னு சொல்லிட்டு அவரே ஒரே ஒரு ஹேஷ்டேக் போடுறாரு. உடனே வந்து திருப்பி போகிற ஒரு
இன்னொன்று, சித்தார்த்தம் மட்டும்தான் கமல் ஃபாலோ பண்ணுறது மாதிரி படத்தில் இருக்குது.
ஆ அது வந்து
எப்படி சித்தார்த்தம் மட்டும்தான் இந்தியாவில் அவர் ஃபாலோ பண்ணுறாரா?
இப்போது ஒரு படத்தில் வந்து எல்லா லாஜிக்கையும் வச்சு காட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை தான். பட் இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கேள்வி கேட்பாங்க அதை. அப்போ சித்தார்த் சொன்னால் போயிடுவாரா? அப்போ சித்தார்த் வந்து பண்ணது தப்புன்னு அவரே நினைக்கிறாரா? அப்படியெல்லாம் வந்து கேட்க தோணுது இல்லையா? அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இன்னும் கூட காட்சிகள் வச்சுருக்கலாம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, சங்கர் சில தொடர்ந்து அவர் படங்களை பார்க்கும்போது நமக்கு சில சில அவரோட க படங்களை பார்க்குற காட்சிகள் ரிப்பீட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அதையே சங்கர் தவிர்க்கணுமோன்னு தோணுது.
தவிர்க்கணும். அதான் அந்த கிளீஷேக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். பட் அது தன்னுடைய சிக்னேச்சர் நினச்சி அவர் வைக்கிறார் போல தோணுது. தன்னுடைய முத்திரை காட்சிகள் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரில. பட் அதை தவிர்த்தா தான் வந்து அவர் அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, தொடர்ந்து அவர் படங்களை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அது புதுசாக இருக்கும். அப்போ தான் அதே பார்க்கும்போது என்னென்னா ஏற்கனவே பார்த்த மாதிரியே இருக்குது, பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்புறம் இந்தியன் த்ரீக்கு இந்தியன் டூ இந்த படத்தோடைய இந்த படம் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும், இல்லாட்டியும் பலவீனமாக மாறும்?
இறுதியில் இந்தியன் த்ரீக்கு வந்து இது ஒரு லீடாக கொடுத்துருக்கு. இந்த இந்த படத்திலே வந்து அதோட ஒரு ட்ரெய்லர் மாதிரி காமிக்கிறாங்க. அதில் வந்து எல்லாமே புதுசாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து அது ஒரு ஒரு அது வேணால் நம்ம எதிர்பார்க்குற அத்தனை சுவாரஸ்யமாக அதில் இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ இருக்குது. இதில் மிஸ் ஆனதெல்லாம் அதில் இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதில் ஃப்ளாஷ்பேக் எல்லாமே கலர்ஃபுல் ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அதில் ஏன் தாத்தா இந்த இந்தியன் சேனாதிபதி வந்து ஏன் இப்படி ஆனாருங்கிறதுக்கான காரணங்கள் எல்லாம் வந்து அதில் சொல்லப்படலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்தியன்லேயே வந்து அதை சொல்லிடுறாரு சங்கர். இதில் அது இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு இது கதையை வந்து இதில் சொல்ல சொல்ல போகிறாரு. அந்த வகையில் வந்து அது மேபி இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கலாம்.
எஸ்ஜே சூர்யா வந்து வராரு, ஆனால் எஸ்டாப்ளிஷ் ஆகாமல் இருக்குது அப்படியே.
ஆமாம்
இன்னொரு இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, துண்டு துண்டாக காட்சிகளை தொகுத்தது மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம் திரைக்கதை கோர்வையாக இல்லாதனால தான் அப்படி தெரியுது, தனித்தனியாக துண்டு துண்டாக தெரியுது நமக்கு காட்சிகள். இன்னொன்று, படம் வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது அதனுடைய பாதிப்பா அல்லது அவர் இன்னொரு படம் சைமல்டேனியஸாக இன்னொரு படம் இயக்கிறதுக்கு தெலுங்குக்கு போயிட்டார், அதனுடைய பாதிப்பா, இந்த கேள்வியெல்லாம் வந்து இருக்குது. இந்த படம் ஏன் இந்த மாதிரி அமைஞ்சது அப்படிங்கிறதுக்கு. ஆனால் வந்து ஒரு மூன்றாம் பாகத்தில் வந்து இதை விட இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குன்றது தான் இதில் நடித்தவங்களே சொன்னது. ஈவன் கமல் சாரே கூட என்ன சொன்னார், இந்த படத்தை விட்டுருங்க, மூன்றாம் பாகத்தை பாருங்கள், அந்த படத்துக்காக தான் நான் இதில் நடித்தேன் அப்படின்னு வந்து ஒரு இதில் சொல்லியிருப்பார். அதே போல் எஸ் ஜே சூர்யா அவரே அவர் ரெண்டு மூணு சீன் தான் அதில் வராரு. அவர் வருகிற காட்சியும் அழுத்தமாக இல்லை. ஆனால் வந்து அவருக்கு அழுத்தமான ஒரு கதை வந்து அந்த மூன்றாம் பாகத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் வந்து மூன்றாம் பாகத்தை ஆவலோடு எதிர்பார்க்க வச்சிருக்கு இந்த ரெண்டாம் பாகம்.
இல்லை, மூன்றாம் பாகத்தை பார்ப்பதற்கு தூண்டும் விதத்தில் இந்த படம் வெளிவந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
எல்லாரும் ஒரு முறை பார்க்கலாம்.
ஏன்னா இது படத்தோட பிரம்மாண்டம், கமல் நடிப்பு, ஒரு சங்கர்ன்ற ஒரு மாபெரும் கலைஞன், என்னதான் இருக்குன்னு ஒரு கியூரியாசிட்டியை வந்து கலப்பு கலப்புச்சு இந்த படம் இல்லையா? அதுக்காக ஒரு வாட்டி போய் கண்டிப்பாக பார்க்கலாம். இன்னொன்று, இது பார்த்த பிறகு இயல்பாகவே அந்த மூணாம் பாகம் பார்க்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். அதுக்கும் ரொம்ப நாள் ஒன்றும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக சம்மரில் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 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 பத்து மாதம் அவ்வளோதான்.
பத்து மாதத்தில் ஒரு புதிய குழந்தையை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.